சற்று முன் பாஜகவின் வெற்றி செல்லாது, நீதிமன்றம் அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது ஏழு கட்டங்களாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில்தான் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலானது கடந்த பத்தொன்பதாம் தேதி முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் புதுச்சேரியிலும் நடந்து முடிந்தது. அந்த வகையில் இந்திய அளவில் ஐந்து கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. ஆறாவது கட்ட தேர்தல் தான் அடுத்ததாக நடக்க உள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதியுடன் ஏழாம் கட்ட தேர்தல் முடிகிறது. மேலும் ஜூன் நான்காம் தேதி ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்ற அறிவிப்பும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேச சம்பல் தொகுதியில் குறைந்த வாக்குகள் பதிவாகும் வகையில் வாக்குச்சாவடிகளில் பதட்டத்தை உருவாக்க தேர்தல் அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கும்படி பாஜகவை சேர்ந்த புவனேஷ்குமார் பேசும் காணொலியை ஆஸ்திரேலியாவின் ஏபிசி தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறது. மே ஏழாம் தேதி சம்பல் தொகுதியில் நடந்த வாக்குப்பதிவில் பல இடங்களில் பதட்டம் நிலவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த மாநிலம் மட்டுமல்லாமல் பல மாநிலங்களில் தேர்தல் அலுவலகங்களுக்கு பாஜக லஞ்சம் கொடுக்கும் பரபரப்பு வீடியோவை ஆஸ்திரேலியாவின் ஏபிசி தொலைக்காட்சி வெளியிட்டு வருகிறது. ஏற்கனவே பாஜக ஆட்சியில் நிகழ்ந்த மிகப்பெரிய நிலக்கரி ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதில் பல வருடங்களாக நடந்து வரும் இந்த மோசடி மூலம் பிரதமர் modi யின் அபிமான நண்பன் அதானி மூன்று மடங்கு விலைக்கு குறைந்த தர நிலக்கரியை விற்று பல ஆயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்துள்ளார் என தரவுகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக இந்த மோசடி குறித்து அமலாக்கத்துறை, சிபிஐ மற்றும் வருமான வரித்துறை விசாரிக்காமல் அமைதியாக இருக்க காரணம் என்ன? இதனை மறைக்க எத்தனை டெம்போக்கள் பயன்படுத்தப்பட்டன? பிரதமர் modi கூறுவாரா? ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த மெகா ஊழலை இந்தியா கூட்டணி அரசு விசாரித்து பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஒவ்வொரு ரூபாய்க்கும் கணக்கை கூற வேண்டும் என்று ராகுல் காந்தி கடுமையான குற்றம் சாட்டினார். இந்த நிலையில்தான் ஏற்கனவே இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்த ஆளுநர்கள் விவகாரம், மாநில முதல்வர்கள் திட்டத்திற்கு ஒத்துழைக்காமல் ஆளுநர்கள் செயல்படுவதால் இது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் விண்ணை முட்டும் அளவுக்கு பல கோடி ரூபாய் அளவுக்கு பாஜகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் ஊழல் செய்துள்ளார்கள் என்கின்ற ஆதாரம் தற்போது சிக்கியுள்ளது. மேலும் தற்போது தேர்தல் ஆணையத்திலும் கைவைத்து விட்டது பாஜக. குறிப்பாக தேர்தல் ஆணையம் மூலமாக வாக்கு இயந்திரங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக வாக்குகளை கைப்பற்றி வெற்றி பெற முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்பி வருகிறது. இதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்தால் பாஜக வெற்றி செல்லாது என்று நீதிமன்றமே அறிவிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.